வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி ஆணுக்கு நிகரான அதே உரிமையை பெண்ணுக்கும் உண்டு. அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான சொத்தில் பங்கு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு பற்றிய வீடியோவை பார்க்கலாம். இந்து வாரிசுரிமை சட்டப்படி இந்து கூட்டு குடும்பத்தில் மகள்களுக்கு பாக உரிமை உண்டு. மகன்களைப் போன்றே பிறப்பினால் மகள்களும் பாகம் பெறுவர். மகன்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை மகள்களுக்கும் கூட்டு குடும்ப சொத்தில் உண்டு. மகன்களுக்கு இருப்பது போலவே மகள்களுக்கும் கடமைகளும் கட்டுப்பாடுகளும் உண்டு. ஆனால் 20/12/2004 முன்பாக செய்யப்பட்ட உரிமை மாற்றம் எதையும் பாதிக்காது. வாய்மொழி பாகப்பிரிவினை என்ற வாதம் ஏற்கப்படக்கூடாது. பதிவு செய்திருக்கும் ஆவணங்களை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாய்மொழி பாகப்பிரிவினை என்று கூறி பெண்களுக்கான சொத்துரிமையை பறிக்கக்கூடாது என்று இந்த தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டது. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். வழக்கு எண் பார்த்தீங்கன்னா SA number 472/2012. Date பார்த்தீங்கன்னா 9/2/2022. இந்த வழக்கில் அன்னக்கொடி விசஸ் 1 ஏ நடராஜன், 2 சி குழந்தையம்மாள், 3 ஏ சின்னையப்ப கவுண்டர், 4 எம் சுமதி என்கின்ற குணசுந்தரி, 5 டி கோமதி, 6 சி சுவாமிநாதன் இவங்க தான் அந்த வழக்கை தொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்கு எந்த செக்ஷன் பிரகாரம் எந்த சட்டத்தின்படி போடப்பட்டிருக்கு என்று பார்த்தால், இந்து வாரிசுரிமை சட்டம் 1956இல் செக்ஷன் 6 பற்றியும், அதே ஒரு அமெண்ட்மெண்ட்டாக, அதாவது ஒரு திருத்தம், சட்ட திருத்தம் செய்து 2005ஆம் ஆண்டில் சொல்லப்படும் போது அந்த செக்ஷன் 6ஐ வந்து திருத்தம் செய்கிறாங்க. அதன் அடிப்படையாகவும் மேற்கோள் காமித்து தான் இந்த தீர்ப்பு இப்படி வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோடைய விவரங்களை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைக்கிறேன். அது வேண்டுமென்பவர் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.